Subscribe to channel Tigon to stay updated with more informations.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு மனைவியால் அதிர்ஷ்டம், யோகம், நிம்மதி, மகிழ்ச்சி பெறும் ஜாதக அமைப்பு யாருக்கு அப்படின்னு. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆண்களுக்கான பதிவு. ஆண்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரக அமைப்பை வச்சு ஆண்களுக்கு மனைவியால் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உயர்வும் பற்றிய ஒரு அலசல். இது ஜோதிட விதி. இது வந்துட்டு ஆண் பெண்களுக்கும் அந்த மாதிரி இருக்குது. கணவரால் வாழ்வில் முன்னேற்றம் அடையப்படுறது, அதிர்ஷ்டம் அடையப்படுதுன்றது அது தனி பதிவாக நம்ம போடுவோம். ஏன்னா மனைவிக்கான அவங்களுடைய ஜாதகத்துக்கான கிரக அமைப்பு வேறு, ஆண்களுக்கான கிரக அமைப்புகள் வேறு. அந்த தன்மைகள் இருக்கும்போது வந்து அதுக்கும் தனிப்பதிவு, இதுக்கும் தனிப்பதிவு. ஸோ ஆண்களுக்கான பதிவு இது. பெண்களும் தெரிஞ்சிக்க அவசியமாக தன்னுடைய கணவருடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய புருஷனுக்கு நம்ம உண்மையிலேயே அதிர்ஷ்டத்தை கொடுக்குறோமா அப்படின்றதையும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஆண் ஜாதக சம்பந்தப்பட்ட விதிகள் ஜோதிடத்தில் அப்படிதான் இருக்குது. பொதுவாக வந்துட்டு இந்த மனைவியால யோகம் அப்படின்றது திருமணத்துக்கு அப்புறம் ஒரு சில ஆண்களுடைய வாழ்க்கையே வந்து மாறிடும், உயர்வு கிடைக்கும். சில பேருக்கு வந்து தாழ்ந்து போயிடுவாங்க, சில பேருக்கு ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவாங்க. கல்யாணத்து வரைக்கும் நிம்மதியாக இருந்தால் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் போச்சுன்னு. ஸோ அந்த மனைவி அப்படின்றவங்க வந்து செகண்ட் பார்ட் ஆஃப் லைஃப் அப்படின்றது தான் வந்து ஒவ்வொருடைய ஆணுக்கும், அது மனைவிக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஆணுக்கும் சரி. திருமணம்ன்றது வந்து ஒரு இது ஒரு பார்ட்டு அது ஒரு பார்ட்டுன்ற மாதிரி தான் பொதுவான ஒரு விதி. அதில் வந்து மனைவி வந்ததுக்கு அப்புறமா மனைவி அமைஞ்ச யோகம், மனைவி வந்த நல்ல நேரம், எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படின்றதுக்கு சில கிரக அமைப்புகள் நமக்கு ஜாதகத்திலே தெளிவாக தெரியும். அந்த வகையில வந்துட்டு ஆண்களுடைய பிறந்த ஜாதகத்துல சூரியன் சந்திரன் ஒன்னா இருந்து அவங்க வந்து அந்த ராசியும் சூரியனும் ராசியிலேயே சூரியனும் இருந்தார், ராசியில சந்திரன் இருப்பார் எல்லாருக்கும் தெரியும், கூடவே சூரியனும் இருந்தால் அது அமாவாசை யோகத்துல பிறந்தவர். ஸோ அமாவாசை யோகத்துல பிறந்தவங்க அந்த ஒரு நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம் அது கொஞ்சம் வித்தியாசப்படும். ஸோ அந்த அமாவாசை யோகத்துல பிறந்தவங்களுக்கு பொதுவாக வந்து ஆண்களுக்கு மனைவியால வந்து ஏற்றமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும், பெரும்பாலானவங்களுக்கு காதல் திருமணமும் கூட நடக்கும். இணை பிரியாத தம்பதிகளாக இருப்பாங்க. மனைவி வந்து எல்லா வகையிலையுமே வந்து அவங்களுக்கு ஒரு பேக் போனாக இருப்பாங்க. அதிர்ஷ்டம் நிறைந்து தருவாங்க, அதிர்ஷ்டங்கள் தருவாங்க, யோகங்கள் தருவாங்க. எப்பவுமே வந்து ஒரு நிம்மதி தரக்கூடிய வந்து ஒரு வாழ்க்கை துணை நிச்சயமா அவங்களுக்கு அமையும். இதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ சூரியன் சந்திரன் அப்படின்றது வந்து சிவசக்தி யோகம்னு சொல்லுவோம். சூரியன் வந்து சிவனாகவும் சந்திரன் வந்து சக்தியாகவும். சூரியன் இல்லைன்னா சந்திரனுக்கு வேலையே கிடையாது. சந்திரனுடைய சந்திரன் வந்து சூரியனுடைய ஒளியை பெற்று தான் அது வந்து கிரகமாகவே மிளிருது. ஸோ வந்து அந்த சூரிய சக் சந்திரன் அப்படின்ற ஒரு இணைப்பு அப்படின்றது வந்து உண்மையிலேயே வந்து அர்த்தநாரீஸ்வரர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ வந்து அந்த சூரியன் சந்திரன் அவங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் ஏழாம் இடத்துல சூரியனும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ சந்திரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் அது வந்து பௌர்ணமி யோகம் ஆகிடும். ஸோ பௌர்ணமி யோகம் பொதுவாக பொதுவாக வந்து சிறப்பாக இருக்கிறது இல்லை, அது வந்து அதை கவனிக்கணும். ஸோ அந்த ஏழாம் இடத்துல சூரியன் சந்திரன் நேருக்கு நேராக இல்லாமல் நாலு பத்தாம் இடங்கள்லேயே அந்த மாதிரி இருந்தாக்கா, அதாவது கேந்திரங்களில் இருந்தால் ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம் தெரியும் உங்களுக்கு. அது ஏழாம் இடத்தை தவிர்த்து சூரியனுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இல்லாமல் நாலாம் இடத்துலயோ பத்தாம் இடத்துலயோ சந்திரன் இருந்தாலும் இந்த யோகா அமைப்பு நிச்சயமா அவங்களுக்கு இருக்கும். சூரியன் சந்திரன் இணைஞ்சிருக்கணும். இல்லைன்னா சூரியனுக்கு நாலாம் வீட்லயோ இல்லை பத்தாம் இடத்துலயோ சந்திரன் இருந்தாக்கா அவங்களுக்கு இந்த மனைவியால யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு நிச்சயமா வரும். அதுக்கடுத்தது வந்து புதன் சுக்கிரன் இணைவு. அது வந்து ரொம்ப மெர்ஜானாலும் சரி அப்படின்னா சூரியனை தவிர்த்து இந்த சூரியன் சுக்கிரன் புதன் வந்து ஒரு கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இணை பிரியாத கிரகங்கள். பெரும்பாலான நேரம் ஒரே ராசியில இவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் வருஷத்துல அதிகம். அப்படியே மீறி வந்து விலகி இருந்தால் ஒரு மூணு வீட்டுக்குள்ளதான் பிரிஞ்சிருப்பான். அந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஜாதகங்கள்ல சூரியனை தவிர்த்து சுக்கிரனும் புதனும் ஒரே ராசி ஒரு வீட்டுல இருந்து அவங்க ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்கள்ல அவங்க மறையாம இருந்திருந்தாங்கனாக்கா வேற எந்த வீட்டில் ஒன்றாலும் இருக்கலாம். ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல கிடையாது. ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம். இந்த இந்த மாதிரியான வீட்டுகளில் சுக்கிரன் புதன் இணைவு உங்களுடைய ஆண்களுடைய ஜாதகத்துல இருந்தால் அவங்களுக்கும் இந்த மனைவியால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். இதில் வந்து நம்ம சூரியன் சந்திரனை வந்து நம்ம சிவசக்தி யோகம்னு சொன்னோம். இந்த புதன் சுக்கிரன் அப்படின்றது வந்து புதன் வந்து பெருமாளும் சக்தி வந்து சுக்கிரன் வந்து திருமாலாம் தாயாராகவும் நம்ம வைக்கிறோம். ஸோ விஷ்ணு தாயார் அப்படின்ற மாதிரியான அந்த இணைப்பும் அவங்களுக்கு வந்து விஷ்ணு லட்சுமி தாயார் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்த தம்பதிகளுடைய கிரகங்களாக வந்து இது ரெண்டும் பாவிக்குது. ஸோ சூரியன் சந்திரன் சுக்கிரன் புதன் இந்த மாதிரியான வேரியேஷன்ல இருக்கணும். ஸோ சூரியன் சந்திரன் வந்து அந்த கேந்திரங்கள்ல மட்டும்தான் இணைஞ்சிருக்கணும். பட் இவங்களுக்கு அப்படி கிடையாது. இந்த மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டுகள்ல இல்லாம மீதி வீட்டுகள்ல வந்து இந்த இணைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மனைவியால யோகமும் மனைவியால செல்லும் செழிப்பு ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வும் நிச்சயமா வரும். இதுதான் வந்து ஆண்களுக்கான ஒரு அமைப்பு. அப்படி இல்லாம ஆறு எட்டுல போய் மறைஞ்சிருந்தாக்கா வந்து அப்படியே கண்டிப்பா இருக்கும் பிரச்சனைகளும் வேதனைகளும் வெற்றி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி சோதனைகளும் வேதனைகளும் கடந்து தான் இருக்கும் அப்படின்றது வந்து ஜோதிடத்தில் இருக்குது. அதையும் மீறி நம்ம ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு உண்மையிலேயே வந்து மனைவியால் யோகம் இருக்குதா, மகிழ்ச்சி இருக்குதா, உயர்வு இருக்குதா, நிம்மதி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் நம்முடைய டைகான் சேனலுக்கு கேள்வி கேளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் அதில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய சந்தேகங்களை போட்டுக்கொண்டு அது வந்து முற்றிலுமாக அது சம்பந்தம் இது சம்பந்தமான கேள்விகளுக்கு முற்றிலும் இலவசமாக நம்ம பதில் சொல்கிறோம். கட்டணம் இல்லாமல் சேவை செய்கிறோம். ஸோ இந்த உண்மையை தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எடுத்து சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.